கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த மாதத்திற்குரிய தேவபலன் நல்ல மேய்ச்சலை கண்டடைவீர்கள். ஆம், யோவான் எழுதின சுவிசேஷம் பத்து இருபத்தி ஏழு இப்படியாக சொல்லுகிறது, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. ஆம், என் அன்புக்குரியவர்களே, ஆடுகளை மேய்க்கிற மேய்ப்பர்களை நீங்கள் பார்ப்பீர்களானால் மேய்ப்பனுடைய சத்தத்திற்கு ஆடுகள் செவி கொடுக்கிறதையும் ஆடுகளின் சத்தத்தை மேய்ப்பன் அறிந்திருக்கிறதையும் நீங்கள் பார்க்க முடியும். நாமும் கூட நம்முடைய மேய்ப்பன் யார் என்பதை அறிந்து கொள்ளும்படி தேவன் விரும்புகிறார். யாருடைய சத்தத்திற்கு நீங்கள் செவி கொடுக்கிறீர்கள் அல்லது கீழ்ப்படுகிறீர்கள்? வேதம் சொல்லுகிறது யோவான் பத்து பதினொன்னில், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். ஆம், என் பிரியமானவர்களே, ஆபத்தான சூழ்நிலைகளில், அதாவது ஓநாய்கள் ஆடுகளை வேட்டையாட வரும்போது தன் ஜீவனையும் பொருட்படுத்தாதபடி தன் சொந்த ஜீவனையும் கொடுத்து ஆடுகளை காப்பாற்றுகிறவனே நல்ல மேய்ப்பன். மாறாக ஆடுகளை விட்டு கொடுத்தோ ஆடுகளை விட்டு ஓடியோ ஒளிந்து கொள்கிறவன் அல்ல நல்ல மேய்ப்பன். யோவான் பத்து பன்னெண்டில் இப்படியாக சொல்லப்படுகிறது, மேய்ப்பனாயிராதவனும் ஆடுகள் தனக்கு சொந்தம் இல்லாதவனுமான கூலியாள் ஓநாய் வருகிறதைக் கண்டு ஆடுகளை விட்டு ஓடி போகிறான். அப்பொழுது ஓநாய் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும். பத்து பதிமூனில் கூலியாள் கூலிக்காக வேலை செய்கிறவன் ஆகையால் ஓடி போகிறான், ஆடுகளுக்காக அவன் கவலைப்படான். நமக்காக தன் சொந்த ஜீவனை கொடுத்த ஒரே தெய்வம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆம், அவரே நல்ல மேய்ப்பன். தன் சொந்த ஜீவனை சிலுவையிலே கொடுத்து உங்களையும் என்னையும் மீட்டுக் கொண்டவர். அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்போமாக. அது மாத்திரமல்ல, வேதம் சொல்கிறது யோவான் பத்து ஒன்பதில், நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். ஆமென். பிரியமானவர்களே, அவரே வாசல். அவருடைய வழியிலே பிரவேசிப்பீர்களானால் ரட்சிக்கப்படுவீர்கள். உள்ளும் புறம்பும் நல்ல மேய்ச்சலை கண்டடைவீர்கள். உங்களுடைய வாழ்வில் இதுவரை கண்டிடாத ஒரு மேய்ச்சலை, ஒரு ஆசீர்வாதத்தை இந்த மாதத்தில் நீங்கள் காணப்போகிறீர்கள். உள்ளும் புறம்பான செழிப்பை அவர் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். கர்த்தர் தாமே மேய்ச்சலின் ஆடுகளாகிய உங்களை உள்ளும் புறம்பும் மேய்ச்சலடைய செய்து ஆசீர்வதிக்கப் போகிறார். ஆமென்.